Hello friends, வணக்கம். Welcome to KJ cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து 30 நாள் 30 வகையான பிரேக்ஃபாஸ்ட்டு போட்டுட்டு இருக்கேன்ல, அதில் வந்து இன்றைக்கி 21st டே, 21வது நாள் வந்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான சிம்பிளான ரொம்ப ருசியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் நான் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் தொடங்கி இன்றைக்கி வந்து 9வது நாள் ஆயிட்டு இந்த வருஷத்துலேயும் வந்து நம்ம வந்து லாஸ்ட் மந்த்துக்குள்ளால இருக்கிறோம். ஸோ வந்து இந்த வருஷம் வந்து முடிய போகுது. இனி வந்து லைஃப்பில் வந்து 2024 வந்து பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இனி வரக்கூடிய இயரும் வந்து இதுதான் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ வந்து வரக்கூடிய நாட்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ரொம்பவே சந்தோஷமான ஹாப்பியான ஒரு வருஷமாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். சரியா? புதிய 2025வது வருஷம் வந்து எல்லாருக்கும் லைஃப்பில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இயராட்டு அமையணும். படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து வேலையில் ப்ரொமோஷனுக்காக காத்திருப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. ஜீசஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையுமே வாய்க்க பண்ணி தருவாங்க. சரியா? நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து சக்ஸஸான விஷயங்கள் அமையதுக்கு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். நிறைய காரியங்கள் இந்த 2024வது வருஷத்தில் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், ஃபேஸ் பண்ணாமலும் இருந்திருப்போம். இனி என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ண நாட்களும் நிறைய இருக்கும் இந்த வருஷத்தில். ஸோ அப்படிப்பட்ட காரியங்களும் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். நம்மளால அப்படி ஏதாவது யாருக்காவது நம்ம யாருக்கையாவது மனசு நோகும்படி நடந்தாலோ வார்த்தைகளால் பேசியிருந்தாலோ அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுல தப்பே கிடையாது. அதே நேரத்தில் நம்ம தப்பு செய்யலைன்னா யார்ட்டையுமே நம்ம இறங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம தப்பு செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சுன்னா அவங்கள்ட்ட போய் பேசி அதை வந்து கிளியர் பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. அது நமக்கும் மைண்டு ஃப்ரீயாகும், அவங்களுக்கும் ஃப்ரீயாகும். சரியா? இந்த வருஷத்துல வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதை சூப்பராக வந்து நல்ல முறையில் என்ஜாய் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து ரொம்பவே ஈஸியான சமையல் தான் சமைப்போமா.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன தெரியுமா? குட்டி தோசையும் தக்காளி சட்னியும் தான். அதுக்கு நான் இப்போ பாருங்கள் தக்காளி சட்னி பண்ண போகிறேன். சிம்பிள் தான். ஆக்சுவலி நிறைய பேருக்கு தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் வைப்பாங்க. நான் வந்து இப்படி தான் வைப்பேன். பாருங்கள், பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் ஆயில், கொஞ்சமாக தான் கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம். அப்புறம் காரத்துக்கு ஏற்ப நமக்கு வந்து காஞ்ச மிளகா போடலாம். நான் இது வந்து ரவுண்ட் இந்த உருண்டை காஞ்ச மிளகா தான் ஒரு 4 சேர்க்குறேன்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் ஒரு பாதி சைஸு போடலாம். இது வந்து சின்ன வெங்காயம் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, அதுக்கப்புறமா கிளைமேட்டை பாருங்க. இன்றைக்கும் செம்ம வெயில் பார்த்தீங்களா, நல்ல வெயில். இங்கே பாருங்க, காஞ்ச மிளகும் வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நம்ம ஒரு 3 தக்காளி பழம் சேர்த்தேன். அப்படியே கிண்டிட்டுருவோம். நம்ம வந்து இப்போ வந்து இது தேவைக்கேற்ப வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளவு தக்காளி சட்னி எவ்வளோ பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துடலாம். நீங்கள் சட்னி அரைக்கும் போது சேர்த்தாலும் ஒன்றும் இல்லை, இல்லாட்டி வந்து இப்படி ஃப்ரை பண்ணும்போது அப்படியே சால்ட்டை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். சரியா? இவ்வளவுதான். அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து கடுகு தாளிக்க வேண்டியதுதான். இதுதான் தக்காளி சட்னி. பாருங்கள், சூப்பராக வந்து தக்காளி சட்னி அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து கடுகு போடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டிட்டு இப்போ கொஞ்சமாக உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு சிட்டி அளவு ஜீரகம். அப்புறமா 2 காஞ்ச மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை தாளிச்சுட்டோம். சூப்பராக தாளிச்சு ஊற்றியாச்சு. இங்கே பாருங்க, இல்லை தோசை கல் வச்சுருக்கேன். நீ வந்து தோசையை சுட்டுருவோம். பாருங்கள், தக்காளி சட்னி சூப்பராக தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிட்டு. தோசை கல் வந்து சூடாயிட்டு பாருங்கள். நம்ம இதில் வந்து குட்டி தோசை செய்யலாம். இன்றைக்கி வந்து குட்டி தோசை தான் செய்கிறேன். ஏன்னா குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் குட்டி தோசை பாருங்கள், சூப்பராக இருக்கும் குட்டி தோசை. இப்போ சுற்றி இது நல்லெண்ணெய், இதை சுற்றி ஊற்றிக்கலாம்.
அப்படியே மறிச்சு போட்டுடலாம். ரொம்பவே நல்லா இருக்கும் குட்டி தோசை. குட்டி பசங்களுக்கு இதே மாதிரி வந்து சின்ன சின்ன தோசை செய்து கொடுத்து பாருங்க, நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிடாம இருக்கிற பசங்க கூட, நிறைய சின்ன பசங்க வந்து ஃபுட்டு பெரிய அளவு எடுக்கவே மாட்டாங்க. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் தோசையே செய்து கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க. பாருங்க, உள்ள எல்லாம் மாவு வந்து நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ மாற்றி மாற்றி போடுறோம் பார்த்தீங்களா, சூப்பராக வெந்துடும். சரியா? அப்படியே காட் பாக்ஸ்லேயே எடுத்து வச்சிடலாம். சூப்பராக வந்து தோசையும் ரெடி ஆகிட்டு தக்காளி சட்னியும் வந்து ரெடி ஆகிட்டு இது மாதிரி எல்லா தோசையும் சுட்டுருவோம் நம்ம. இதை எடுத்துருவோம். பாருங்க, குட்டி தோசையெல்லாம் சுட்டாச்சு. சூப்பராக பாருங்களேன், சூப்பராக வந்து சுட்டாச்சு. சூடாக இருக்கு. இதை அப்படியே மூடி போட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், புதுசாக வந்து ஒரு கோழி வாங்கி விட்ருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து 6 கோழி வாங்கியிருந்தேன். ஒரு ஜோடி வந்து 350 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்கும் இந்த கோழி, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதில் வந்து 2 அணா வந்து வாங்கிட்டு வந்து ரெண்டாவது நாளே செத்துட்டு, ஒன்றை வந்து பூனை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ 3 பேர் தான் நிற்கிறாங்க. கோழிக்கும் எனக்கும் ராசியே இல்லை. எவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கினாலும் பாருங்களேன், அங்கே ஆனால் 3 பேரும் ஜாலியாக இருக்காங்க. கடவுளுடைய கிருபையினால் ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தாக நிற்கணும், எந்த ப்ராப்ளமும் வராமல். ஆக்சுவலி வந்து பேப்பர் ஃப்ளவர் வந்து நிறைய பூக்கும். வெயில் டைமில் நிறைய பூக்கும். மழை டைமில் பூத்துனாலும் அந்த ஃப்ளவர் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். பார்த்தீங்களா, அது க்யூட்டு, நல்லா அடுக்கு கொத்தான பேப்பர் ஃப்ளவர்.
இது பட்டர்ஃப்ளை வந்து பிளான்ட்டு பாருங்கள். பூவை பாருங்கள், அதோட பூ வந்து க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து தோசையும் தக்காளி சட்னி எல்லாம் ரெடி ஆகிட்டு நான் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். தோசை வந்து இன்றைக்கி குட்டி தோசை, சூப்பராக இருக்கும். இந்த தோசை சூப்பராக இருக்குது. தக்காளி சட்னி ஆக்சுவலி தக்காளி சட்னி இப்படி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வேறு வித்தியாசமாலாம் தக்காளி சட்னி செய்வாங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் தக்காளி சட்னி. எங்கள் வீட்டிலே பிள்ளைங்களுக்கு தக்காளி சட்னி ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ தக்காளி சட்னி வச்சாலும் ஒரு அடுத்த செகண்டே காலி பண்ணிடுவாங்க. சும்மாவே எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க தக்காளி சட்னி, அவ்வளோ பிடிக்கும். ஆக்சுவலி வந்து இது நல்லதும் கூட பிள்ளைங்களுக்கு. ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது இது மாதிரி குட்டி தோசை செய்து இது மாதிரி தக்காளி சட்னியும் செய்து டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஒன்று கூட வேஸ்ட்டு பண்ணவே மாட்டாங்க, சூப்பராக சாப்பிட்டுட்டு வருவாங்க. இது மாதிரி தோசையும் தக்காளி சட்னியும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம வீட்டில் செய்வோம். ரொம்பவே ரொம்பவே ஈஸியான ஒரு குக்கிங் தான் இது. எங்கள் வீட்டில் இன்னைக்கு இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் போடுற லாங் வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற எல்லா பிரேக்ஃபாஸ்ட்டையும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், சரியா? வீடியோ பார்த்துட்டு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நம்ம இன்னைக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ முடிச்சிடலாம். நாளைக்கு சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care friends, God bless you all, bye.